ஆன்மாக்களாகிய நாம் 100க்கு 100 முழுக்க முழுக்க துன்பத்தை நுகர்கின்றோம். அந்த துன்பத்தை இன்பமாக எண்ணுகின்றோம் அறியாமையினால். ஆடு கோழிகளை கத்தி எடுத்து வெட்டுவார்கள், ஆமையை வெட்ட முடியாது. கடவுள் அதுக்கு ஓடு கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய கருணை. மெதுவாக போகின்ற ஆமைக்கு ஓடு கொடுத்தார், தற்காப்பு. குதிரைக்கு வேகத்தை கொடுத்தார், பசுவுக்கு பாலை கொடுத்தார், மனிதனுக்கு அறிவை கொடுத்தார், தாய்மார்களுக்கு அழகை கொடுத்தார், மயிலுக்கு தோகையை கொடுத்தார், சேவலுக்கு கொண்டையை கொடுத்தார், யானைக்கு தந்தத்தை கொடுத்தார். இதெல்லாம் சுவாமி கொடுத்த பரிசுகள். ஆமை ரொம்ப மெது, அதை அடிச்சா அந்த ஓட்டுக்குள்ள போயிடும். ஆக ஆமையை எளிதாக கொல்ல முடியாது. மாறன் தீரன் தீரன் சூரன் கோரன் என்று அஞ்சு பொல்லாதவர், கடுமையானவர், கண்ணங்கரேல் ஐவரும் சேர்ந்து ஆமையை கொல்ல வேண்டும் என்று திட்டம் வகுக்கிறார்கள். 3 கல்லை எடுத்து வைத்தார்கள் அடுப்பு மாதிரி. இந்த வெள்ளங்காய்ச்சல இருப்பு கொப்பரை தூக்கி அது மேல வச்சான். ஒரு 20 தவளை குளிர்ந்த தண்ணீரை அந்த கொப்பரையில இட்டார். 10 டன் சவுக்க கட்டையை கீழே மாட்டி 2 பாட்டில் மண்ணெண்ணெய் விட்டான். தீ எரிய தொடங்குகிறது. தண்ணீர் தண்ணுன்னு குளிர்ச்சியாயிருக்கு. அந்த ஆமையை தூக்கி அந்த தண்ணியில போட்டான். துள்ளி துடித்து போகாத வண்ணம் ஒரு தட்டை மேலே மூடி அம்மிக்கல்ல மேல. இப்ப தண்ணீர் எப்படி இருக்கும்? குளிர்ந்திருக்கு. ஆமை எப்பவும் நீரிலே வாழ்கிற பிராணி. அதை நிலத்தில் இருந்து நீரிலே இட்ட உடனே அதற்கு பெருமகிழ்ச்சி, தாங்க முடியாத மகிழ்ச்சி. ஆஹா, இந்த ஐவரும் உத்தமர்கள், என்னை வாழ வைக்கின்றவர்கள், என்ன கருணையோடு என்னை இந்த நீரிலே இட்டார்கள், ஐவரும் வாழ்க, எனக்கு சொர்க்கம் வந்து விட்டது. இப்படி போகும், அப்படி வரும், அந்த பக்கம் நீந்தும், இந்த பக்கம் நீந்தும். இந்த தீ மூண்டு தண்ணீர் சூடு ஏறி தள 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 என்று கொதிக்குமான ஆமை அப்படியே வெந்து நொந்து மாண்டு போகும். அந்த நரகத்திலே இட்டிருக்கிறார்கள். அந்த அறிவில்லாத ஆமை சொர்க்கமாக எண்ணுகிறது. அதுபோல அந்த 3 கல் என்று சொன்னேனே, வாதம் பித்தம் சுவேத்மம்.
அந்த மூன்று கல்லின் நேரிலே இந்த சரீரமான இருப்பு கொப்பரையை வைத்து சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்து கள்வர்கள் ஜீவாத்மாவாகிய ஆமையை அந்த தண்ணீரிலே இட்டு பந்தபாசமாகிய தட்டை மூடி அகங்காரமாகிய கல்லை வைத்து தீவினையான அக்னியை மூட்டியிருக்கிறார். அந்த தீவினை மூள மூள ஆன்மாக்களாகிய நாம் மாண்டு போம். அந்த ஆமை தண்ணீரிலே நீந்துவது போலே ஆத்மாக்களாகிய நாம் அங்கே படம், இங்கே காட்சி, இங்கே பொருட்காட்சி, அங்கே படக்காட்சி என்று அலையும். எந்த வினாடியிலே தீ மூடும் என்பது நமக்கு தெரியாது. அந்த தண்ணீரை சொர்க்கமாக அந்த ஆமை எண்ணுவது போல உலக துன்பத்தை இன்பமாக எண்ணுகிறோம். மலை போன்ற துன்பம். இந்த கருத்தை நம்முடைய திருநாகர சுவாமிகள் வளைத்து நின்று ஐவர் கள்வர் வந்தனை நடுக்கம் செய்ய தளைத்து வைத்து உலையை ஏற்றி தழல் எரி மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவிலாதேன் இளைத்து நின்று ஆடுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே. என் செய்வான் தோன்றினேனே. வளைத்து கெரோ பண்றது, அந்த பக்கம் இந்த பக்கம் போக விட. யாரு? ஐவர் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்று. வளைத்து நின்று ஐவர் கள்வர் வந்தனை நடுக்கம் செய்ய தளைத்து வைத்து மேல தட்டு மூடி இருக்கு பந்தபாசமாகிய தம்பாளம். ஒருவர் இன்னொருவரை கேட்பா, நீங்க காட்சிக்கு போனீங்களா? பையன் படிச்சுங்கிறான், படிப்பு முடிஞ்சோடனே போவேன். படிப்பு முடிந்து விட்டது. காட்சிக்கு போனீங்களா? பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போவேன். திருமணம் முடிந்து விட்டது. காட்சிக்கு போறீங்களா? பையன் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தா பார்த்துட்டு போறேன். எந்த ஜென்மத்தில் இவன் போக போறான்? பந்த பாசம் வந்து நம்மை அலக்கழிக்கின்றது. தாய் தடை என்றேன், பின்னரு தாரனே தடை என்றேன், நான் சேய் தடை என்றேன், இந்த சிறு தடையெல்லாம் தீர்ந்து.
வள்ளலார் பாடுற. ஆகவே வளைத்து நின்று ஐவரு கள்வரு வந்தெனை நடுக்கம் செய்ய தளைத்து வைத்து உலையை ஏற்றி தழல் எரிமடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவிலாதேன். ஆமைக்கு எனக்கு என்ன வேற்றுமை? துன்பத்தை இன்பமாக கருதி விளையாடுகிறது ஆமை. அப்படி துன்பத்தை இன்ப ஒன்னா ரெண்டா, மனைவியினால துன்பம், மக்களினால துன்பம், பதவியினால துன்பம். அதைத்தான் அருணகிரிநாதர் பல துன்பமுழன்று கலங்கிய பல துன்பமுழன்று கலங்கி சிறியன் புரையன் கொலையன் புரி பவனின்று கழிந்திட வந்தருள் பூரிவா ஏ ஏ. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன். இந்த உடம்பாலே துன்பம், உள்ளத்தாலே துன்பம், மனைவி மக்களாலே துன்பம், சுற்றத்தாரால துன்பம். ஆமை போல் தெளிவிலாதேன் இளைத்து நின்று ஆடுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே.